வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சென்னை கொடுங்கையூர் கண்ணதாசன் நகர் அபிராமி அவென்யூ 1வது தெருவை சேர்ந்தவர் கண்ணன், வயது 36. டூ வீலர் ஒர்க் ஷாப் நடத்தி வருகிறார். நேற்று மதியம் ஒர்க் ஷாப் எதிரில் உள்ள ஏடிஎம்மில் 500 ரூபாய் கட்டுகள் 10 கட்டுகள் கிடந்தது. பணத்தை எடுத்த மெக்கானிக் கண்ணன் கொடுங்கையூர் போலீசில் ஒப்படைத்தார். போலீசார் விசாரணையில் ஏடிஎம் மையத்தில் பணம் நிரப்ப வந்த தனியார் ஏஜென்சியினர் பணத்தை தவறவிட்டு சென்றது தெரியவந்தது. அந்த தனியார் ஏஜென்சியிடம் போலீசார் 5 லட்சம் ரூபாயை ஒப்படைத்தனர். மெக்கானிக் கண்ணனின் நேர்மையை போலீசார் பாராட்டினர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் வெலிங்டனில் உள்ள ராணுவ பயிற்சி கல்லூரியில் நம் நாடு மட்டுமின்றி நட்பு நாடுகளின் முப்படை இளம் அதிகாரிகள் 400க்கும் மேற்பட்டோர் பயிற்சி பெற்று வருகின்றனர். பேரக்ஸ் MRCயில் நடந்த ஓணம் திருவிழாவில் ராணுவ பயிற்சி கல்லூரி கமாண்டன்ட் லெப்டினன்ட் ஜெனரல் வீரேந்திர வாட்ஸ் குடும்பத்தினருடன் கேரள பாரம்பரிய உடைகள் அணிந்து பங்கேற்றார். அதேபோல் இங்கிலாந்து, நைஜீரியா, ஆஸ்திரேலியா, பியூஜி உட்பட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த இளம் ராணுவ பயிற்சி அதிகாரிகள் ஓணம் திருவிழாவில் பங்கேற்றனர். இவர்களுக்கு செண்டை மேளம் முழங்க சிறுமியர் ஏந்திய தாம்பூல தட்டுகளுடன் வரவேற்பு அளிக்கப்பட்டது. விழாவின் முடிவாக வாமனன், மாவேலி, வெள்ளம் களிப்படகு, புலியாட்டம் ஆகிய வேடமணிந்து பங்கேற்றவர்களுடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். பந்தலூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் மலையாள மொழி பேசும் மக்கள் மற்றும் பழங்குடியின மக்கள் மத்தியில் ஓணம் பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகிறது. பந்தலூர் அருகே எருமாடு கப்பாலா பழங்குடியினர் கிராமத்தில் ஊர் தலைவர் கொஞ்சிராமன் தலைமையில் ஓணம் கொண்டாடப்பட்டது. அதிகாலையில் ரமேஷ் மற்றும் மணிகண்டன் தலைமையில் அனைவரும் பங்கேற்று அத்தப்பூ கோலம் போடப்பட்டது. தொடர்ந்து அனைவருக்கும் வாழ்த்துக்கள் கூறியதுடன் மூத்தோர்களின் ஆசி பெறும் நிகழ்ச்சி நடந்தது. சிறுவர்களுக்கு பலூன் உடைத்தல், பாட்டிலில் நீர் சேர்த்தல், பெண்களுக்கான கயிறு இழுத்தல் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டன. ஏற்பாடுகளை ஊர் தலைவர் தலைமையில் கிராம மக்கள் மற்றும் உதயம் ஆண்கள் சுய உதவிக்குழு தலைவர் ரதீஷ் தலைமையிலான இளைஞர்கள் செய்திருந்தனர். நிர்வாகி நீலகண்டன் நன்றி கூறினார். பந்தலூர் பகுதியில் உள்ள கோவில்கள் மற்றும் வீடுகளில் மக்கள் அத்திப்பூ கோலமிட்டு தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.
குன்னூர் அருகே வெலிங்டன் மெட்ராஸ் ரெஜிமெண்ட் சென்டர் சார்பில் நாகேஷ் சதுக்கத்தில் ஓணம் திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. விழாவில் ராணுவ பயிற்சி கல்லூரி commandant lieutenant general Virendra Vats, MRC commandant brigadier Krishnendu Das ஆகியோருக்கு செண்டை மேளம் முழங்க வரவேற்பு அளிக்கப்பட்டது. ராணுவ வீரர்களால் அமைக்கப்பட்ட பூக்களத்தில் உயர் அதிகாரிகளின் குடும்பத்தினர் விளக்கேற்றினர். முக்கிய நிகழ்வாக மாவேலி வாமனன் வேடமணிந்தவர்களின் நாடகம் இடம்பெற்றது. தொடர்ந்து திருவாதிரை களி நடனம் இடம்பெற்றது. ஓணம் பாடல்களை ராணுவ வீரர்களின் குடும்பத்தினர் அரங்கேற்றினர். கேரளாவில் தோன்றிய பண்டைய தற்காப்பு கலையான களரி பயிற்சியை கண்ணூர் துரோணாச்சாரியர் களரி பயிற்சி மைய குழுவினர் அசத்தினர். தொடர்ந்து பரதநாட்டியம், புலி களி எனும் புலி நடனம், செண்டை மேளம், வெள்ளம் களி எனும் படகு ஓட்டத்தில் ராணுவ வீரர்கள் அரங்கேற்றினர். விழாவில் கலெக்டர் லட்சுமி பவ்யா, SP Nisha, ராணுவ குடும்பத்தினர் உட்பட பலர் பங்கேற்றனர். கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரனாரின் 154வது ஜெயந்தி விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. திருப்பூர் பல்லடத்தில் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு, கட்சி சார்பற்ற தமிழக விவசாயிகள் சங்கம், ஹிந்து பரிவார் கூட்டமைப்பு உள்ளிட்ட பல்வேறு சங்கம் சார்பில் வ.உ.சி பிறந்த நாளை கொண்டாடினர். தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு தலைவர் அண்ணாதுரை தலைமை வகித்தார். இந்தியா மீது அமெரிக்கா விதித்துள்ள 50% வரியை கண்டித்து பெப்சி, கோலா உள்ளிட்ட வெளிநாட்டு குளிர்பானங்களை ரோட்டில் ஊற்றி விவசாயிகள் கண்டன கோஷம் எழுப்பினர்.
வ.உ.சியினுடைய பிறந்த நாள் விழா. இந்த பிறந்த நாள் விழாவை சமூக ஆர்வலர் கூட்டமைப்பு சார்பில் பல்லடத்தில் இன்றைக்கு ஏற்பாடு செய்து இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய தெளிவான முடிவு. வ.உ.சியினுடைய எந்த நோக்கத்துக்காக வ.உ.சி இந்த மண்ணில் வாழ்ந்து மறைந்தாரோ அந்த நோக்கத்தின் அடிப்படையில் அமெரிக்கா இன்றைக்கு இந்திய பொருட்களினுடைய இன்றைக்கு 50% வரி போட்டிருப்பதை கண்டிக்கிற வகையில் அமெரிக்கா பொருட்களை இங்கே உபயோகப்படுத்துவது இல்லை என்று முடிவெடுத்து கொக்கோ கோலா, இவை இன்றைக்கு நாங்கள் இங்கே வீதியிலே ஊற்றி மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தப்பட வேண்டும். அமெரிக்கா பொருட்களை நாம் உபயோகிக்க கூடாது. விவசாயிகள் உற்பத்தி செய்யக்கூடிய இளநீ மற்றும் மோர், தயிர் மற்றும் கரும்பு சூஸ் போன்றது, அதுபோல கம்மங்கூழ்களை போன்றவற்றை நாம் இன்றைக்கு அருந்திக் கொள்ளுவது, இப்படி கொக்கோ கோலா போன்ற இந்த பொருள்களை எல்லாம் புறக்கணிப்பது என்று இன்றைக்கு முடிவெடுத்து தெருவிலே ஊற்றி இருக்கிறோம். இது மக்கள் விழிப்புணர்வை ஏற்படுத்தி அமெரிக்காவுக்கு ஒரு எச்சரிக்கை மணியை பல்லடம் மண்ணிலிருந்து நாங்கள் அறிவித்திருக்கிறோம். இந்த அறிவிப்பை இந்திய முழுவதும் இருக்கிற அத்தனை மக்களும் இதை கையாள வேண்டும் என இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறேன். கொக்கோ கோலாவால் நிச்சயமாக உடல் பாதிப்பு ஏற்படும் என்பதை ஆய்வறிக்கையின்படி தெரிகிறது. ஆனால் கம்மங்கூழாலோ மோராலோ இளநீராலோ கரும்பு சூசாலோ இதுவரை எந்த பாதிப்பும் வரவில்லை என்பது தெரிகிறது. ஏற்கனவே ஒரு முறை கொக்கோ கோலாவை புறக்கணித்தோம். ஆனால் இன்றைக்கு அதை அமெரிக்கா சொல்லி இருக்கிறது, முழுமையாக புறக்கணிக்க வேண்டும் என்பதுதான் எங்கள் பிரதான கோரிக்கை.
தேனி மாவட்டத்தில் 2 நாள் பிரச்சார பயண நிறைவாக தேனியில் அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி பிரச்சாரம் மேற்கொண்டார். அவருக்கு கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். கூடியிருந்த பொதுமக்களிடையே பழனிசாமி பேசினார். அங்கு பழனிசாமிக்கு எதிராக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தெரிவித்த கருத்திற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக கட்சி நிர்வாகிகள் போஸ்டர்களுடன் கூட்டத்திற்குள் வலம் வந்தனர். அந்த போஸ்டர்களில் நரிகளுக்கு என்ன வந்தது கேடு, உங்களுக்கு யார் விதிக்க முடியும் கேடு, நீங்கள் மட்டும் போதும் தலைவா என்ற வாசகங்கள் அடங்கிய போஸ்டர்களை கையில் ஏந்தி வலம் வந்தனர்.